தண்ணி இப்போ பங்குனி மாசத்துக்கான பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையுமே பொது பலன்கள் தான் சிறப்பு பலன்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் அங்கே நம்ம எதுக்காக இந்த பொது பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ரொட்டீன் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா எப்படி நடக்குங்கிறது தான் நம்ம ராசி பலனாக பார்க்குறோம் நம்ம இப்போ பொது பலன்கள் எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம் நம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் அப்படி பார்க்கிறபோது இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிநாதன் புதன் அவர்தான் நம்மளை உங்களை வழிநடத்த போகிறாரு அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் எங்கே இருக்கார்னா முதல்ல ஏழாம் மடத்தில் இருக்கார் அப்புறம் இந்த மதம் பன்னிரெண்டாம் தேதி அவர் எட்டாம் மடத்துக்கு வர்றார் அவரும் யாருடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாருனா சனி புதன் இந்த நட்சத்திரம் அப்புறம் அஸ்வினி நட்சத்திரத்தில் எல்லாம் சஞ்சாரம் பண்ணுறார் இதை எதுக்கு உங்களுக்கு சொல்கிறான் அப்படின்னா ஏழாம் இடம் அப்படின்னா ஒரு பக்கம் நன்மை இன்னொரு பக்கம் ப்ராப்ளம் எட்டுன்னா பிரச்சனை அப்போ இந்த மாதத்தில் ஒரு சில விஷயங்களில் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது அதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு காரணம் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நம்முடைய பொருளாதார நிலைகள் அப்படி பார்க்குறபோது இந்த மாதத்தில் நம்முடைய ஃபினான்சியல் பொசிஷன் பார்த்திங்கன்னா நமக்கு வருமானம் இருக்குது சம்பாத்தியம் இருக்குது அதற்கு தகுந்த செலவினங்களும் இருந்துக்கிட்டே இருக்கும் ஸோ இந்த மாதத்தில் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம் நம்முடைய முயற்சிகள் அத்தனை சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா ஆகாதா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு நீங்கள் நினைக்கிறது மட்டும் இல்லை அதுக்கான முயற்சிகள் உங்களுக்கு வேணும் அந்த முயற்சி பண்ணால் அந்த காரியம் நடக்குமா நடக்காதாங்கிற ஆக்சிலேஷன் மைண்டு உங்களுக்கு வேண்டாம் ஸோ துணிஞ்சு சில விஷயங்களில் செயல்படுங்க இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறையா இருக்குது உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது யாரை இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது அது மட்டுமில்லை இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம் அந்த பயணத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு இருக்குது நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்ன இந்த மாதத்தில் நம்முடைய சகோதர இளைய சகோதர சகோதரிகளால் நமக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது நெருங்கிய உறவினர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதத்தில் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது அது மட்டுமல்ல ரொம்ப நாளாக நீங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது ஸோ ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது அது இல்லாமல் உங்களுக்கெல்லாம் அன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வர இருக்குது முன்னோருடைய சொத்துக்கள் பாகப் பாகப்பிரிவினை சொத்துக்கள் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு பாகப்பிரிவினை ஆவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே உங்களுக்கு உண்டு ஸோ அப்படி போது இந்த மாதத்தில் நீங்கள் எண்ணி எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களுக்கு செயலாக்கம் பெறும் ஸோ துணிஞ்சு செயல்படுங்க என்ன கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது நாமளும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகணும் அப்போ எந்தளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷனில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க இந்த ஏப்ரல் மாதம் பெரும்பாலும் லீவாக இருந்தால் கூட நீங்கள் அந்த பங்குனி மாதத்தில் ஏப்ரலும் மேயும் கலந்து வர்றதுனால நீங்கள் வந்து உங்களுடைய படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துங்க நிறைய பேர் வெக்கேஷன் கோர்ஸ் படிப்பீங்க அதிலெல்லாம் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய விவசாயத்தில் மகசூல் இருக்க லாபம் உங்களுக்கு இருக்குது அது மட்டுமல்ல நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தான் சேல்ஸ் இருக்க வழிய பட் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுக்கு இந்த மாதத்தில் பெரிய லெவலில் உத்தரவாதம் இல்லை அதே சமயத்தில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்குமே சேல்ஸ் இருக்குது பெரிய லெவலில் ப்ராஃபிட் இல்லை இப்படி தான் இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ யாரெல்லாம் வந்து ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய அன்பை ஆதரவை எது காத்திருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது அது மட்டும் இல்லை ரொம்ப நாளாக இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சோர்ஸஸ் இருக்குது முதல்ல பார்த்தீங்கன்னா வீடு விற்கிறத பற்றி சொன்னேன் இப்போ வாங்குறத பற்றி சொல்லியிருக்கேன் நீங்கள் இது பங்குனி மாதமாக இருந்தாலும் தாராளமாக ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் இந்த ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன விற்பதற்கும் வாங்குவதற்கும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் விற்கிறதுக்கான யோகம் இருக்கோ டெஃபனட்டாக நீங்கள் விற்பீங்க வாங்கக்கூடிய பாக்கியம் உள்ளவர்கள் வாங்குவீங்க இதுதான் இதுக்கான அர்த்தம் இந்த மாதம் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் அஃபையரில் இருக்கீங்களோ உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகியது பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது அது மட்டும் இல்லை நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது ட்ரேடிங் பண்ணுறீங்க அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தை உங்களுக்கு ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்து பண்ணுங்கள் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் பெருசாக இல்லை அதே மாதிரி தான் நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்குறதா இருந்தாலும் சரி அது இல்லாமல் பிட்காயின் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி அல்லது நீங்கள் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி எனி ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் அடக்கி வாசிங்க எல்லாமே நமக்கு லாபம் வர்ற மாதிரி தோற்றம் இருக்கும் சுமாராக இருந்துக்கிட்டே இருக்குது ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவர்க்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காலம் அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருங்க இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது பப்ளிசிட்டி இருக்குது வருமானங்கள் நார்மலாகவே உங்களுக்கு இருக்கும் நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும் இருந்தால் கூட உங்களுடைய அதை அரசியல் எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் கவனம் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது மெயினாக பார்க்குறோம் ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது ஸோ உங்களுடைய கெரியரில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அச்சீவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா உங்களுடைய சர்வீஸ் தளத்தில் செவ்வாய் சனி இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு டெஃபரெண்டாக இருக்கும் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும் நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைங்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள்லாம் மாறி நீங்கள் எதிர்பார்த்த ஜாப் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்த்த சேலரிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு ஸோ இந்த மாதத்தில் பிரதானமாக உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம் ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம் எனியதர ஃபீட்டர் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கலாம் நீங்கள் எதில் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல நல்லா இருக்குன்னு தான் நாம் சொல்லணும் ஸோ அதே சமயத்தில் உங்களுடைய வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அதில் யாரையும் நம்பி இந்த மாதம் உங்களுடைய ஜாபில் இருக்காதுங்க இது ரொம்ப முக்கியம் எதிரிகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு நல்ல எதிரிகள் விஷயத்தில் கவனம் குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரெசிஸ்டன்ஸ் ஃபார் கம்மி அதனால் ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க குறிப்பாக முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனைகள் சளி தொல்லைகள் நீரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம் எல்லாம் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள் இது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம் ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதிருந்து ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது இந்த மாதத்தில் சொந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக இருக்குது ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு பேருமே பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்கும் இதே தான் உங்களுடைய மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இந்த வாரம் இந்த மாதத்தில் இருக்குது ஸோ இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலம் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் நிறைய இருக்குது ஸோ அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனம் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்க ஹையர் எஜுகேஷனில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் அது இல்லாமல் நீங்கள் வந்து எதாவது அப்ராடுக்கு போகணுன்னு நினைக்கிறீங்க குறிப்பாக நீங்கள் எதாவது ஆன்சைட்டுக்கு போகணுன்னு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க இது எல்லாவற்றுக்கும் மேலாக நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கான பிரச்சனைகள் குறையும் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் நன்றி வணக்கம்